அதாவது கேட்க முடியாமல் போயிடுச்சு, அவங்க சூழ்நிலை சரியில்லை சுவாமி, இப்போ கேட்டால் யாருமே தரமாட்டேன்றாங்கன்னா அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை. ஐந்து ஆறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவான் அந்த ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது தேவையில்லாத விஷயத்தில் வம்பு வழக்கு, இது மாதிரி தேவையில்லாத விமர்சனம் பண்ணுறது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று கூடி இருந்தாலே விமர்சனத்துக்கு அதிகாரம் இல்லாமல் போயிடும். ஏன்னா விமர்சனம் என்று சொன்னால் அது புதன் பகவான், அந்த கம்யூனிகேஷனில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனையை தந்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் இடம்பெயர்ந்து இருபத்தி ரெண்டு இருபத்தாறு தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் இடைபடுவார், புதனும் இடம்பெயரும் வரும்போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளியை வீசத்துக்கான காலமாக ஒரு எப்படி ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கையா, இந்த லவ் மேரேஜ் செட் ஆகிடுச்சுன்னா செட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை அதை அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், என்னன்னே தெரியல, அவங்க எதுக்குமே ஒப்புதல் வராமல் இருக்குது. அவங்கக்கிட்ட எல்லா ரிசல்ட்டும் வந்துடுச்சு, நான் குடும்பத்தில் எனக்கு ஒற்றுமை கிடைக்கல, அவங்க எதுவும் ஒப்புதலாக விடமாட்டேன்றாங்க, எல்லாம் சரியாயிடுச்சு, நான் இப்போ எல்லாத்தையும் கூடி வந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க பொறுமையோடு ஒத்துக்க மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான அமைப்புகள் பேச்சுவார்த்தை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் அந்த ஏழாம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிரன் புதன். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நம்மளுக்கு இடத்தை பார்க்கும்போது நம்ம ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சனி பகவானுடைய வக்கரகதி காலம் ஓடிட்டுருக்கு. இரண்டாம் இடத்துல ராகு. குறைந்தபட்ச மன அழுத்தம் இருந்தாலும் எதையும் எதையும் சாதிக்கின்ற தன்மையெல்லாம் இருந்து கொண்டே இருக்குது. நம்மளை பார்த்தா உள்ளே எவ்வளோ அடி வாங்கணும்னு கூட தெரியாது, ஆனால் எதையும் பூசிக்கொள்ளாத அளவுக்கு நம்மளுக்கு முக மலர்ச்சியோடு வாழ போகிறீங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான், ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சூரிய பகவான். அதுதான் சொன்னேன், ஒளி புரிந்த அமைப்பாக இந்த பதினேழு தேதி வரைக்கும் நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் தைரியமாக எதிர்த்து போராடக்கூடிய அந்த ஒளி கிடைச்சிட்டாவே போதும். சூரியனுடைய ஒளி கிடைச்சாலே எல்லாத்தையும் சமாளித்து வெளியே வரலாம். இந்த மாதம் இருந்து வந்த வெளியூர் பயணங்கள், வெளிநாடு தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை தருகின்ற அமைப்பாக எது இருக்குதுன்னா இந்த ஷேர் மார்க்கெட், இந்த மாதிரி விஷயத்தில் தகராறு, அந்த மாதிரி விஷயத்தில் தொடர்பு கொள்ளாமல் இருப்பது நன்மை. இந்த ஷேர் சார்ந்த விஷயங்களோ ஷேர் மார்க்கெட் விஷயமோ யாருன்னே தெரியல, அவங்ககிட்டலாம் முதலீடு போடுறது, இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் அங்கீகாரம் இல்லாமல் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது. பகவானுடைய அமைப்பும் நன்றாக இருப்பதால் நீங்கள் எதையும் சாதிக்கின்ற தன்மையும் பெறுவீர்கள். இந்த நேரத்தில் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி பெற போகிறார் சூரிய பகவான். ஒரு பதினேழு தேதிக்கு அப்புறம் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று நேரடி பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதாவது கேட்க முடியாமல் போயிடுச்சு, அவங்க சூழ்நிலை சரியில்லை சுவாமி, இப்போ கேட்டால் யாருமே தரமாட்டேன்றாங்கன்னா அந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய தன்மை. ஐந்து ஆறு என்று சொல்லக்கூடிய அமைப்பு சுக்கிர பகவான் அந்த ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது தேவையில்லாத விஷயத்தில் வம்பு வழக்கு, இது மாதிரி தேவையில்லாத விமர்சனம் பண்ணுறது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று கூடி இருந்தாலே விமர்சனத்துக்கு அதிகாரம் இல்லாமல் போயிடும். ஏன்னா விமர்சனம் என்று சொன்னால் அது புதன் பகவான், அந்த கம்யூனிகேஷனில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனையை தந்திருக்கும். அவங்க ரெண்டு பேரும் இடம்பெயர்ந்து இருபத்தி ரெண்டு இருபத்தாறு தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் இடைபடுவார், புதனும் இடம்பெயரும் வரும்போதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளியை வீசத்துக்கான காலமாக ஒரு எப்படி ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கையா, இந்த லவ் மேரேஜ் செட் ஆகிடுச்சுன்னா செட் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை அதை அப்ளை பண்ணிகிட்ருக்கேன், என்னன்னே தெரியல, அவங்க எதுக்குமே ஒப்புதல் வராமல் இருக்குது. அவங்கக்கிட்ட எல்லா ரிசல்ட்டும் வந்துடுச்சு, நான் குடும்பத்தில் எனக்கு ஒற்றுமை கிடைக்கல, அவங்க எதுவும் ஒப்புதலாக விடமாட்டேன்றாங்க, எல்லாம் சரியாயிடுச்சு, நான் இப்போ எல்லாத்தையும் கூடி வந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க பொறுமையோடு ஒத்துக்க மாட்டேன்றேன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான அமைப்புகள் பேச்சுவார்த்தை என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் அந்த ஏழாம் இடத்தில் அமர்கின்ற சுக்கிரன் புதன் ஓரளவுக்கு உங்களுடைய பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலம்தான். மனசில் இருந்த வந்த பாரம், அதான் மனசு என்று சொன்னாலே அது சந்திரனை குறிக்கும். சந்திரன் என்று சொல்ல வீட்டில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மையால் உங்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கும். வருமானம், வேலை வாய்ப்பு எல்லாமே சுகமாக இருக்கும். ஓரளவுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். கம்யூனிகேஷனே இல்லாமல் போய் கட்டாகி போய் ஒரு வருஷமாக பிரேக்கப் ஆனதை கூட திருப்பி தொடர ஆரம்பிச்சிடும். என்னென்னா என்ன சாமி ஒன்றுமே புரியல, எல்லாமே கட்டாகி போச்சு, என்னன்னே தெரியல. திருப்பியும் பார்த்தா தொடர்ந்து வந்துட்டுருக்குன்னா இறைவன் கொடுக்கக்கூடிய பாடம். இந்த பாடத்தை நாம் கற்றுக்கணும். ஏழரை சனி காலத்தில் நாம் கற்றுக்கொண்டதில் எல்லாம் இனி நினைவுபடுத்த அப்பப்போ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கத்தில் நாம் ஒழுங்காக மாறிடுவோம். இந்த ரெண்டில் ராகு, அதை மட்டும் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். தேவையில்லாத ஆசைகள், இந்த மது மாது இந்த மாதிரி விஷயத்துக்கு தொடர்பு கொள்ளாமல் இருப்பது பெரிய நன்மையை தரும். ஏன்னா அதுதான் இப்போ சுட்டி காமிக்கும். அதிகமாக தான் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய காலமாகும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் தடையாக இரண்டு விஷயங்கள். ஒன்று காலதாமதமாக செல்றது, வேகமாக செல்றது, இந்த மாதிரி விஷயத்துக்கு எடுத்து தூக்கி போட்டுருங்க. சரியான நேரத்துக்கு முன்னிருந்து எழுந்து கிளம்புறது, இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு அரை மணி நேரம் முன்னே பஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கொண்டாலே போதுமான. ஏன்னா ராகு பகவான் ரெண்டில் இருக்கார், வேகத்தை குறைச்சிக்கணும், டைமை கீப்பப் பண்ணணும், அதுக்கு முன்னே இருந்து சேஃப்டியாக நாம் போக கற்றுக்கணும். இந்த மாதிரி விஷயம் இந்த வக்கரகதி காலத்தில் இந்த மாதிரி பொறுப்பான விஷயங்களை செய்யணும். எப்பவுமே வேகத்தை குறைத்து கொள்வது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம், அதாவது வரவில் குறைவிருக்காது, செலவீனத்திலையும் குறை இருக்காது, மனசில் இருந்து வந்த பாரத்தை குறை இருக்காது. இனிமேல் குறையெல்லாம் இருக்காது, எல்லாமே குறைய தூக்கி போட்டுருங்க. ஓரளவுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். எங்கேருந்து வருது சுவாமி, ம மறைமுக வருமானம் வந்துட்டுருக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறோமில்ல, அந்த மறைமுக வருமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஒரே வார்த்தை சொல்லணும்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ நீங்கள் நெளிஞ்சு போனீங்களோ, எவ்வளோ கெட்டு போயிருங்களோ, அதுக்கான அமைப்புகள் தேடி வரும். பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எல்லாம் கடந்து வந்து கொண்டிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே வந்துருப்போம். இப்போ எயிட்டி பர்சன்ட் தாண்டிட்டோம், இன்னும் ஒரு பத்து பர்சன்ட் தான் இருக்குது. இருபது பர்சன்ட் நாம் வாழ்க்கையில் நாம் ஜெயிப்புமா சொல்ல மாட்டோமான்னு சொல்லிட்டு முயற்சி செய்திருந்தால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய நிலைப்பாடு நன்றாக இருப்பதாலே சின்ன சின்ன சைட் ரைட் சைடில் சோல்டர் வலி இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். பெரியவங்களுக்கு, வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு உடல் தொந்தரவு என்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டும். சளி தொந்தரவு இந்த மாதிரி விஷயங்கள். மற்றபடி வேலையோ கல்வி சார்ந்த விஷயங்களோ தடை இருக்காது, வருமானம் இருந்து கொண்டே இருக்கும். சுக்கிரன் பகவானுடைய நிலைப்பாடு நன்றாக இருப்பதால் திருமணம் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசுறது, அந்த உறவுகளில் நம்மளுக்கு ஏற்கனவே இருந்த தொடர்புகள்லாம் கட்டாய் போனதெல்லாம் திருப்பி ரினியூல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் வேலையில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் நீக்கக்கூடிய காலம் இனிமேல் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தில் இவர் நீக்கிடுவார்.
ரெண்டில் ராகு அதிக ஆசையை கொடுக்கக்கூடிய காலம், அதுவே தான் வேகத்தையும் செயல்படுத்தும். மூணாம் இடத்துல சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தில் வேகத்தை அதிகமாக இருப்பீங்க. உங்களுடைய விவேகத்தன்மையை விட வேகம் பயங்கரமாக இருக்கும். டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒன்று ஜாப்பு நாம் இங்கே வச்சுருந்தாலும் வெளியூரில் நாம் குடும்பத்தை எதுவுமே வச்சுருவோம். இங்கே இருந்தால் என்னை தொந்தரவு பண்ணுறாங்க, நான் வெளியூரில் எதுவுமே குடும்பத்தை வச்சுட்டு நான் இங்கே வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இல்லை வெளியூர் நாம் சென்று உழைத்தால் நன்றாக இருக்குன்னா அங்கே எதுவும் தொந்தரவுலாம் கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள் எந்த தங்கு தடையின்றி மகரத்தை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பாகட்டும், குடும்பமாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், கல்வியாகட்டும், எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். இந்த மருத்துவ சேவையில் இருக்கிறவங்க, வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கோர்ட்டு, வக்கீல், இது மாதிரி தொழிலில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய மாதங்கள். அதாவது வக்கீல் சார்ந்த விஷயங்கள், அடுத்தவருடைய வெற்றி என்று சொன்னால் மறைமுகம் என்று சொல்லக்கூடிய வாதாடுறது, நோய் பிணியை தீர்க்கிறது. அந்த எட்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற சூரியனால் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் மகரத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டமாக மாறும். நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சரியாக கிடைக்கல, இந்த முறை என்னன்னு தெரில, சாதாரணமாக போட்டு எல்லாத்துலேயும் ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி சேவைகள் எல்லாமே இனிமேல் டக்கு டக்கு டக்குன்னு முடித்து ஒரு பெரிய லெவலில் வரத்துக்கான காலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் சூரியன், சுக்கிரன், புதன் இவங்களுக்குடைய நிலைப்பாடுகளும் செவ்வாய் ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதால் இருந்து வந்த பிரச்சனை நீக்கிறதுக்கான காலமாகவும், ஒரு பாதுகாப்பு கவசத்திலே வேலைக்காக அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், நான் காவல் வேலைக்காக அப்ளிகேஷன் போட பாதுகாப்பு துறையில் இருக்கிற சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஏற்புடைய மாதமே. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.